அனைவருக்கும் வணக்கம். வறுமையில் வாடுகிற பலருக்கு பல நாட்கள் பல வேளைகள் பசியாற்றுகிற உணவு வாழைப்பழம். இது ஒரு புறம் இருக்க, வயிறு முட்டை விருந்தை உண்டாலும் கடைசியாக ஒரு வாழைப்பழத்தை உள்ளே தள்ளினால்தான் திருப்தி அடைபவர்கள் இன்னொரு பக்கம். இரவு உணவுக்கு பிறகு வாழைப்பழம் சாப்பிடுகிற பழக்கம் அநேகம் பேருக்கு உண்டு. மலச்சிக்கலுக்கு அதுதான் மருந்து என்பது காலங்காலமாக மக்களிடம் பதிந்து போன எண்ணம். ஆனால் உண்மை என்னவெனில், இரவு உணவிற்கு பின் எந்த பழமும் சாப்பிடுவது நல்லது கிடையாது. அதிலும் குறிப்பாக வாழைப்பழம் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு உகந்தது இல்லை. ஏனென்றால் அதிலுள்ள ஃப்ரூக்டோஸ் என்ற சர்க்கரை சத்து கொழுப்பாக மாறி நமது உடலில் நிரந்தரமாக தங்கிவிடும். இதன் காரணமாக உடலில் கலோரி அதிகமாகும், உடல் எடை அதிகரிக்கும். சிலர் இரவு உணவிற்கு பின் வாழைப்பழம் சாப்பிடுவதை பழக்கமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. 15 நிமிடங்கள் கழித்து சாப்பிடலாம். இரவு உணவிற்கு பின் வாழைப்பழம் சாப்பிடுவதால் சாப்பிட்ட உணவு விரைவாக செரிமானமாகும். காலை கடன்களை எவ்வித சிரமமும் இல்லாமல் செய்ய முடியும் என்று கூறுவதில் ஓரளவு உண்மை இருக்கிறது. வயிற்று உபாதை காரணமாக காலை கடன்களை முடிக்க சிரமப்படுபவர்கள் இரவு உணவிற்கு பின் வாழைப்பழம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக நார்ச்சத்து அதிகம் உள்ள காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். யாரெல்லாம் இரவு உணவிற்கு பின் வாழைப்பழம் சாப்பிடலாம் என்பதிலும் கட்டுப்பாடு உண்டு. 12 வயது வரை குழந்தைகளுக்கு இரவில் வாழைப்பழம் கொடுக்கலாம். இவர்கள் காலை மாலை என எந்த நேரத்திலும் இதை சாப்பிடலாம். தொடர்ந்து இரவு நேரங்களில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் ஒரு சில குழந்தைகளுக்கு சளி தொல்லை ஏற்படும். குறிப்பாக வயதானவர்களும் சர்க்கரை நோய் உள்ளவர்களும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்பவர்கள் இரவு உணவுக்கு பின் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்ல பலனை தரும். இதன் காரணமாக இவர்களுக்கு உடலில் கலோரி அளவு அதிகரிக்கும். எனவே இவர்களால் களைப்படையாமல் நீண்ட நேரம் உடற்பயிற்சிகள் செய்ய முடியும். நன்றி.